ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் SUCCED TNPSCலேருந்து டெய்லியும் சிந்து சமவெளி நாகரிகத்துலேருந்து TEST SERIES வந்து போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி என்ன TEST SERIES அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டெஸ்ட்டு வந்து 4 சரியா? இன்றைக்கோட அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40 கொஷின்ஸ். 2016லேருந்து 2022 வரைக்கும் எத்தனை கொஷின்ஸ் வந்து சிந்து சமவெளி நாகரிகத்துலேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா ஒரு 40 கொஷின்ஸு. ஓகேவா? இன்றைக்கி இந்த 40 கொஷின்ஸ் வந்து பார்த்துட்டு நாளைக்கு நம்ம என்ன பண்ணலாம், இந்த 40 கொஷின்ஸ் வந்து நம்ம ரிவிஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா நாலே நாளில் நம்ம வந்து 50 கொஷின்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் வந்து படிச்சிட்டோம். ஓகேவா? சரி, இப்போ டெஸ்ட்டு பார்க்கலாம். இந்த டெஸ்ட் வந்து போட்டு பாருங்கள். கீழ்கண்ட கருத்துக்களில் சரியானதை சுட்டி காட்ட சொல்கிறாங்க. சரியா? என்ன வரும் பாருங்க. ஆப்ஷன் ஏ, சிந்துவெளி மக்களை இந்திரன் வழிபட்டனர். அடுத்தது சிந்துவெளி நாகரிகம் ஒரு கிராம நாகரிகம்.
சிந்துவெளி மக்கள் இரும்பை அறிந்திருக்கவில்லை. பெருங்குளம் ஹராப்பாவில் காணப்பட்டது. இதில் சரியானது மட்டும் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரியானது என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி. உங்களுக்கே தெரியும், சிந்துவெளி மக்களுக்கு இரும்பை பற்றியும் தெரியாது, குதிரையை பற்றியும் தெரியாது. சரியா? நீங்கள் புக்கில் படிக்கும் போது படிப்பீங்க. அடுத்தது ஹரப்பா நாகரிக காலத்தின் முன்னோக்கிய நீர் மேலாண்மை முறை கண்டறியப்பட்ட இடம். Option A Dholavira, option B Lothal, option C Kalibangan, option D Alamgirpur. நீர் மேலாண்மை முறை அப்படின்னா எங்கே கண்டறிஞ்சிருப்பாங்க அப்படின்னா லோத்தலில் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. சரி, இது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் மேலாண்மை. ஓகேவா? லோத்தல் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், கப்பல் கட்டும் தளம், செப்பனிடும் தளம். லோத்தலை கண்டுபிடிச்சவர் வந்து SR ராவுன்னு சொல்லி வந்து படிச்சிருப்பீங்க. அப்போ நீர் மேலாண்மை, லோத்தல்னா கப்பல் கட்டும் தளம், அங்கே வந்து நீர் அதிகமாக இருக்குல்ல, அந்த லாஜிக்கில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு போட்டுடலாம். நீர் மேலாண்மை முறையை கண்டறியப்பட்ட இடம் அப்படின்னு கேட்டாங்கன்னா லோத்தல். நெக்ஸ்ட் கொஷின், டேஸ் எழுத்துக்களில் காணப்படும் மெழுக்கா என்ற குறிப்பு சிந்து பகுதியை குறிப்பதாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ சித்திர எழுத்து, option B cuneiform, option C Brahmi, option D hieroglyphic. Answer என்ன வரும்? பார்த்தோன்னே டக்குன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆப்ஷன் பி கியூனிஃபார்ம். சரியா? அடுத்தது மெழுக்கானாலே கியூனிஃபார்ம் இடத்துல தான் என்ன பண்ணியிருப்பாங்க, சிந்து பகுதி வந்து குறிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது எந்த மரம் படைப்பின் மற்றும் அறிவின் மரமாக சிந்துவெளி நாகரிக காலத்தில் கண்டறியப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க, கருதப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ அரச மரம், ஆப்ஷன் பி மாமரம், ஆப்ஷன் சி வேப்ப மரம், ஆப்ஷன் டி புளிய மரம். ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பீங்க, அரச மரம். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், அவங்களுக்கு இரும்பை பற்றி தெரியாது, குதிரையை பற்றி அவங்க தெரிஞ்சிருக்க மாட்டாங்க. சரி, எந்த மரம் வந்து படைப்பின் மற்றும் அறிவின் மரமாக சிந்துவெளி நாகரிகத்தில் மரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அரச மரம். சரியா? அடுத்தது மேட்ச் the following பாருங்க. இரும்பு கண்டுபிடிப்பு, அடுத்தது வெண்கலத்தின் கண்டுபிடிப்பு, விவசாயத்தோட துவக்கம், தீயின் கண்டுபிடிப்பு. ஃபர்ஸ்ட் ஒன் இரும்பு கண்டுபிடிப்புனா என்னப்பா வரும் அப்படின்னா ஆரியர்கள். இரும்பு கண்டுபிடிச்சவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரியர்கள். வெண்கல கண்டுபிடிப்பு அப்படின்னா சிந்து சமவெளியில் தான் வெண்கலத்தை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. அடுத்தது விவசாயத்தோட தொடக்கம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய கற்காலத்தில் தான் விவசாயத்தோட தொடக்கம். தீயோட கண்டுபிடிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடைக்கற்காலத்தில். சரியா? தீயில இடையில இடையில தீட்டுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. விவசாயம் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறோம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ புதிய கற்காலம். வெண்கலம் ஈஸியாக போட்டுருங்க. சிந்து சமவெளி பண்பாடு. இரும்போட கண்டுபிடிப்பார்கள் அப்படின்னா ஆரியர்கள். ஓகேவா?
இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். இந்த புதிய கற்காலம் இடைக்கற்காலம்லாம் சரியா, நல்லா படித்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட், கோட்டை இல்லாத ஒரே சிந்துவெளி நகரம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கோட்டை இல்லாத ஒரே சிந்துவெளி நகரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷான்குதரோ. ஓகேவா? கோட்டை இல்லாத ஒரே சிந்துவெளி நகரம் அப்படின்னா ஷான்குதரோ. காடு அப்படின்னால ஒரு ஜான் அளவுக்கு தான் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஷான்குதரோ. அடுத்தது கூற்று பாருங்க. கூற்று ஏ, ஹராப்பா மக்கள் பருத்தியை மெசபடோமியாவிற்கு ஏற்றுமதி செய்தனர். சரியா? அடுத்தது காரணம், ஹராப்பா மக்கள் முதன் முதலில் பருத்தியை பயிரிட்டனர். என்னப்பா வரும் ஆன்சர்? ஆப்ஷன் சி வந்து வரும். ஆன்சர் என்ன அப்படின்னா ஹராப்பா மக்கள் வந்து பருத்தியை மெசபடோமியாவுக்கு ஏற்றுமதி செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்போ ஃபஸ்ட்டு கூற்று வந்து தப்பு. காரணம், ஹராப்பா மக்கள் முதல் முதல்ல பருத்தியை பயிரிட்டாங்க. அப்போ காரணம் வந்து கரெக்டு. அப்போ என்ன வரும்? ஏ தவறு, ஆர் சரி அப்படின்னு சொல்லி வரும். நெக்ஸ்ட்டு 1857 ஹராப்பா தொல்பொருள் சிதலமடைய காரணம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? ஹராப்பா தொல்பொருள் சிதலமடைய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ நிலநடுக்கம், ஆப்ஷன் பி நிலச்சரிவு, ஆப்ஷன் சி வெள்ளம், ஆப்ஷன் டி ரயில் பாதை அமைக்க இங்குள்ள கற்கள் பயன்படுத்தப்பட்டன. கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி ரயில் பாதை அமைக்க இங்குள்ள கற்கள் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கும். சரியா? ரயில் பாதை அமைக்க கற்கள் பயன்படுத்தப்பட்டதுனால தான் ஹராப்பாவோட தொல்பொருள் வந்து சிதலம் அடைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது இதில் தவறான கூற்று என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. கண்டுபிடிங்க பார்க்கலாம். சிந்துவெளி மக்கள் மரம் மற்றும் விலங்குகளை கடவுளாக வழிபட்டனர். அவங்களோட கடவுள் கிருஷ்ணர்னு சொல்லி சொல்கிறாங்க. சிந்துவெளி மக்கள் மட்டும் நெருப்பு மற்றும் நீரை கடவுளாக வழிபட்டனர். சிந்துவெளி மக்களின் முக்கிய கடவுள் பெண் தெய்வம். இதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தவறான கூற்று. தவறான கூற்று படிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டுபிடிச்சிருக்கலாம். என்ன அப்படின்னா ஆப்ஷன் உங்களோட கடவுள் அப்படின்னா கிருஷ்ணன் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து நமக்கு தப்பு. சரியா? அடுத்த கொஸ்டின் என்ன வரும் அப்படின்னு பாருங்க. சரியானது வந்து கொடுத்துருக்காங்க. சரியானது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க.
சரியானது இதில் எது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஏ பாருங்க, மொகஞ்சதாரோ லார்கானா மாவட்டம், ஹராப்பா சிந்து நதி, லோத்தல் ராவி நதி, அடுத்தது காளிபங்கன் அப்படின்னா காம்பே வளைகுடான்னு கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு சரியானது என்ன அப்படின்னா மொகஞ்சதாரோ லார்கானா மாவட்டத்தில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஹராப்பா அப்படின்னா எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா ராவி நதிக்கரையில் தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஹராப்பா வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதே லோத்தல் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், எஸ்ஆர் ராவ் கண்டுபிடிச்சிருப்பாரு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் சட்லஜ் நதிக்கரையில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா லோத்தல், ஓகேவா, கண்டுபிடிச்சிருப்பாங்க. எங்கே? குஜராத்தில் சட்லஜ் நதிக்கரையில். அடுத்தது காளிபங்கன் அப்படின்னா காம்பே வளைகுடான்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தப்பு. என்ன வரும் காளிபங்கன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காகர் நதிக்கரையில் வந்து இது வந்து வந்திருக்கும். ஓகேவா? எங்கே இருக்கும் அப்படின்னா காகர் நதிக்கரையில் அமைஞ்சிருக்கிறதா என்ன அப்படின்னா காளிபங்கன். லோத்தல் என்ன சொன்னால் குஜராத் சட்லஜ் நதிக்கரையில் அமைஞ்சிருக்கிறது. ஹரப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராவி நதிக்கரையில் அமைஞ்சிருக்கிறது. அடுத்தது மொகஞ்சதாரோ தெரியும், லார்கானா மாவட்டம். அப்போ நமக்கு சரியானது என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ மட்டும் தான் சரியானது. சரி, ஒரு ரிவிஷன் பார்க்கலாம்.
கீழ்கண்ட கருத்துக்களில் சரியானதை சுட்டி காட்டுக. இதில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா சிந்துவெளி மக்கள் வந்து இரும்பை பற்றி தெரியாது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தது ஹரப்பா நாகரிக காலத்தோட முன்னோக்கிய நீர் மேலாண்மை முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோத்தல் தான் பார்த்தோம். நீர் மேலாண்மைனாலே லோத்தல்னு சொல்லி நமக்கு ஞாபகம் வந்துடணும். அடுத்தது மெலுக்கா என்ற குறிப்பு சிந்து பகுதி குறிப்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கியூனிஃபார்ம்ல எழுத்துக்களில் காணப்படும் மெலுக்கா தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சிந்து பகுதி வந்து குறிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த மரம் படைப்பின் மற்றும் அறிவின் மரமாக, மரம்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரணும் அப்படின்னா அரச மரம் தான் நமக்கு ஞாபகம் வரணும். அடுத்தது இரும்போட கண்டுபிடிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரியர்கள் வந்து இரும்பை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க, உங்களுக்கே தெரியும். அடுத்தது வெண்கலத்தோட கண்டுபிடிப்பு அப்படின்னா சிந்துவெளி சமவெளி பண்பாட்டில் வெண்கலம் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. விவசாயோட துவக்கம் அப்படின்னா புதுசாக விவசாயத்தை வந்து தொடக்கங்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். தீயோட கண்டுபிடிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடைக்காலம், இடையில வந்து தீயை வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். நெக்ஸ்ட்டு ஆறாவது கொஸ்டின், கோட்டை இல்லாத ஒரே சிந்துவெளி நகரம் அப்படின்னு கேட்டாங்கன்னா சான்குதாரோ. ஓகேவா, காட்டை ஓகேவா ஒரு ஜான் தான் இருக்குது காடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். நெக்ஸ்ட்டு ஹரப்பா மக்கள் பருத்தியை வந்து மெசபடோனியாக்கு ஏற்றுமதி செஞ்சிருக்க மாட்டாங்க. ஹரப்பா மக்கள் முதல் முதல்ல பருத்தி தான் பயிரிட்டாங்க. இது வந்து ரைட்டு. அப்போ ஆப்ஷன் சி ஏ தவறு, ஆர் சரி வந்து வரும். அடுத்தது 1857 தொல்பொருள் சிதிலமடைய காரணம் அப்படின்னா அங்கே ரயில் பாதை அமைக்க கற்கள் வந்து நிறையா பயன்படுத்தப்பட்டதுனால தான் ரயில் பாதை வந்து அமைச்சிருப்பாங்க. அடுத்து தவறான கூற்று என்னன்னு கேட்குறாங்க. இதில் தவறான கூற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து கிருஷ்ணர், இதுதான் தவறான கூற்று. ஒன் டைம் நான் சொல்கிறத நீங்கள் கேட்டிங்கனாலே ஈஸியாக எக்ஸாமில் வந்தால் ஈஸியாக அப்படியே ஆப்ஷன் கூட மாற்றாமல் அப்படியே தான் கேட்பாங்க. ஈஸியாக நம்ம அடிச்சுட்டு போயிடலாம். ஏற்கனவே படிச்சதை வச்சு நம்ம ஒரு கொஷின் எப்படி ரிஜெக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த ஐடியா வந்து நமக்கு கிடைக்கும். அதிகமான இல்லைப்பா, டெய்லி 10 கொஷின் படிங்க. ஒரு நாளைக்கு 10 கொஷின் படிச்சிங்க அப்படின்னா இப்போ 4 நாள் போட்டேன், 2014லேருந்து 2022 வரைக்கும் போட்டேன், சரியா? அப்போ ஒரு நாளைக்கு 10 கொஷின்னா எவ்வளோ கொஷின் மிஞ்சி மிஞ்சி போனால் இருக்கும் அப்படின்னா ஒரு 40 கொஷின் பக்கமாக தான் இருக்கும். அப்போ சிந்துவெளி நாகரிகம் படிச்சுட்டு இந்த 40 கொஷின் பார்த்தீங்கனாலே போதும். நாளைக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா ரிவிஷன் வீடியோ வந்து போடுற இந்த 40 கொஷினும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், சரியா? அடுத்தது சரியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மொகஞ்சதாரோ லார்கானா மாவட்டம். ஹராப்பா ராவி நதிக்கரைன்னு சொன்னால் லோத்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது? குஜராத் சட்லஜ் நதிக்கரையில் இருக்குது. காளிபங்கன் காக்கர் நதிக்கரையில் இருக்குது. இதில் இன்னொன்று என்னென்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஷார்ட்கட் மாதிரி போடுறேன். இந்த வடக்கே ஆலம்கீர்பூர், தெற்கே தைமதாபாத், மகாராஷ்டிரா அந்த மாதிரிலாம் இருக்குல்ல அது. அதுக்கப்புறம் எங்கெங்கே அகழாராய்ச்சி செஞ்சாங்க அந்த இடங்கள்லாம் நான் வந்து ஷார்ட்கட் போடுறேன். அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் யார் யார் ஹராப்பா எப்போ கண்டுபிடிச்சாங்க, யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவும் ஷார்ட்கட்டில் போடுறேன், பார்த்துக்கோங்க. இது முடிஞ்சோடனே இந்த 40 கொஷின்ஸ் வந்து முடிஞ்சோடனே அடுத்தது சிந்து சமவெளி நாகரிகத்தில் என்னென்ன படிக்கணும், எப்படி ஷார்ட்கட் போட்டு படிக்கணும் அப்படின்னு சொல்லி அதை நான் வந்து வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.